ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். தூய்மை பணியாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு போராட்டம் போயிட்டு இருக்கு. ஸோ அது டே பை டே வந்து பார்த்தீங்கன்னா டே பை டே அது இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டு இருக்கு. ஸோ அதை வந்து பேச அதை பத்தி பேச வேண்டிய கடமை நம்மளுக்கு இருக்கு. அவங்க தான் காசு வாங்கிட்டு தானே சுத்தம் செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் கேட்கறாங்க. காசு வாங்கினா செய்ய முடியாத வேலைகள் இருக்கு, செய்யவே மாட்டோம்னு சொல்ற வேலையும் இருக்கு. காசு கொடுத்து எதை வேணா செஞ்சிடலான்ற ஆணவம் யாரும் இங்க சுத்தக்கூடாது. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கங்க. ம், காசு கொடுக்குறோம் அவங்க வேலை செய்யறாங்க அப்படின்றத விட மனசாட்சி மனசாட்சிக்கு விரோதமா இல்லாம ஒரு வேலை செய்யறாங்கன்னா அது தூய்மை பணியாளர்கள் அவளுக்கு தான். அங்க இருக்கக்கூடிய ஒரு குப்பையை கூட, ஒரு தெருவுல இருக்க குப்பையை கூட, ஒரு குழந்தை நடந்து போற அந்த இடத்த கூட கிளீனா வச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சு வேலை செய்யறவங்க தான் தூய்மை பணியாளர்கள். அப்படிப்பட்ட பணியாளர்களுக்கு இரவிலும் பகலிலும் மழை வெயிலுன்னு இப்படி வேலை செய்யறவங்களுக்கு பணி நிரந்தரம் சொல்லிட்டு ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்காங்க.
சொன்னீங்க, தற்காலிக பணியாளராக இருக்கக்கூடியவர்களை நிரந்தரம் செய்திட வேண்டும் என்ற அந்த கோரிக்கை கூட நான் இந்த அறிக்கையில் எடுத்து வைத்திருக்கிறேன். நிச்சயமா சொல்றேன், மீண்டும் உங்கள் நம்பிக்கைக்கு ஏற்ற வகையில் திமுக ஆட்சிக்கு வருகிற போது நீங்க எதிர்பார்ப்பதை போல ஒரு நல்ல விடிவு காலம் உருவாகும், உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வைக்கப்படும் என்ற நம்பிக்கையை நான் இந்த நேரத்தில் உங்களிடத்தில் உறுதியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
அந்த வாக்குறுதி கொடுக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு அமைச்சர்,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவர் இருக்கும்போது கொடுத்த வாக்குறுதி.
வாக்குறுதி கொடுக்கல.
அதுக்கு பக்கவாதியம் வாசிக்கிறவருக்கு ஒரு மேயரு, அது சுத்தி கைத்தட்டக்கூடிய ஒரு ஒரு கூட்டம், அந்த கூட்டத்துக்கு நான் தான் எஜமான்னு சொல்லிட்டு ஒரு சுத்துற இன்னொருத்தர், அந்த தலைவருக்கு இன்னொரு தலைவர், உம் இப்படி எல்லாம் சேர்ந்து ஒரு கட்சி. அந்த கட்சி இப்போ தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவா யார் வந்தாலுமே எப்படிலாம் பண்ண முடியுமோ அப்பெல்லாம் பண்ணிடுறாங்க. இப்போ சீமான் அண்ணன் வந்ததா இருக்கட்டும், எங்க அண்ணன் விஜய் அண்ணன் வந்ததா இருக்கட்டும். விஜய் அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா பனையூர்ல வச்சு பேசியிருக்காங்க. நான் கூட ஒரு ஒரு தடவை நினைச்சேன், என்னடா பனையூர்ல வச்சு பேசியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா சன் டிவிக்காரங்களாம் எப்படி தெரியுமா போர்ட்ரேட் பண்ணாங்க, இனிமே விஜய் அண்ணன் வெளியே வரவே மாட்டாரு, பனையூர்லயே எல்லாருமே செஞ்சு முடிச்சுட்டாங்க. பட் அந்த தூய்மை பணியாளர் இருக்காங்க பாத்தீங்களா, ஒரு போராடக்கூடிய அமைப்பு இருக்கு, ஓகேங்களா. அந்த அமைப்புன்னு முக்கியமான ஒருத்தவங்களா இருப்பாங்க, ஓகேங்களா. அவர் என்ன சொல்றாருன்னு நீங்களே கேளுங்களேன்.
நேரடியாக அங்க வந்து பந்தலுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்ற தகவலை சொல்லியிருந்தாங்க. நாங்க வந்து அவர் வருவதன் மூலமாக அங்க வந்து போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்பட்டு நாங்கள் அங்கு தொடர்ந்து போராடுவது என்பது சிக்கலுக்கு உள்ளாக வேண்டாம் அப்படின்ற அடிப்படையில் நாங்கள் நேரடியாக அவர் வந்து எங்க சந்திச்சிருக்கோம்.
அவரு அங்க வரேன்னு சொன்னாரு, நாங்க தான் வேணான்னு சொன்னோம் அப்படின்னு சொன்னாரு. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம் பாத்தீங்கன்னா அந்த இடத்தை விட்டு வெளியேறதுக்கு என்ன ட்ரை பண்ணுமோ அதை ட்ரை பண்றாங்க. ரெஸ்ட் ரூமை கூட பூட்டி வச்சுட்டாங்க.
ஒரு மனுஷனுக்கு அடிப்படையான ஒரு விஷயம்னா அந்த ரெஸ்ட் ரூம்ஸ் எல்லாம் தான் மூட்டி வச்சிருக்காங்க. அதை கூட அவங்க போக முடியாத அளவுக்கு இருக்கிறாங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் தெரியுமா? லேடிஸ் வேற அங்க இருக்கிறாங்க.
நல்லா வலிக்குது ஐயா. பாத்ரூமே போக முடியல எங்களால தெரியுமா? வயிறு வலிக்குது, கொஞ்சம் கொஞ்சமா வருது ஒண்ணு.
அந்த லேடிஸோட நிலைமை நினைச்சு பாருங்களேன். கொஞ்சம் கூட யோசிக்க முடியாத ஒரு அரசாங்கம். நேரம் கூட கிடையாது தெரியுமா? அவங்க என்ன மனநிலைச்ச உழைச்சலுக்கு போயிட்டு வாங்க பாருங்க. இவங்க எப்படியாவது வெளியே போகணுன்றதுக்காக தான் விஜய் அண்ணன் வரேன்னு சொன்னாங்கன்னா நிறைய கூட்டம் வரும், ப்ரெஸ் வரும், அவங்க நம்மளோட அண்ணனோட ஃபேன்ஸ் எல்லாம் வருவாங்க, ஆதரவாளர்கள்லாம் கூட வருவாங்க, கட்சியில நம்ம ஜாயின் பண்ணி நியூ மெம்பர்ஸ் எல்லாம் கூட வருவாங்க. அங்க வந்து என்ன ஆகும்னா நிறைய கூட்டம் வந்துடும். அப்புறம் ஒரு டிராபிக் ஜாம் ஆயிடும். அந்த டிராபிக் ஜாம் ஒரு காரணமா வச்சே என்ன பண்ணிடுவாங்கன்னா இந்த ரிப்பன் மாளிகை விட்டு வெளியே தள்ளிடுவாங்க. அதுக்கப்புறம் இங்க நம்மளால போராட நடத்த முடியாது இப்படின்னு ஒரு சொல்லிதான் நிர்வாகிகள் எல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு அந்த பனையூருக்கே வரோம், அங்க வச்சு நம்ம பேசிக்கலாம், என்னதான் உங்களால செய்ய முடியுமோ அதை நீங்க செய்யுங்க, நாங்க எப்படி போராடுறோமோ நாங்க போராடுகிறோம் அப்படின்னு அப்படின்னு சொன்னதுனாலதான் அந்த இடத்துல நம்ம அண்ணன் போய் பிரதிநிதிகளை சந்தித்து பேசியிருக்காங்க. அப்படி ஒரு வீடியோ தான் நம்ம இப்ப இப்ப பார்த்திருக்கோம். நம்ம இன்ஸ்டாகிராம்ல சரி, யூடியூப்ல நிறைய வீடியோ போயிட்டு இருக்கோம். இப்போ நிறைய கட்சிகள் அவரை போர்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. அவர் மேல நிறைய குற்றங்கள் அப்படி இப்படி சொல்லியிருக்காங்க. எல்லா கட்சியிலயும் அந்த மாதிரி இருக்கு. இந்த மாதிரி ஒரு மக்களை ஒரு நேசிக்கக்கூடிய ஒரு தலைவர்னா நம்ம விஜயானந்த் தான். அங்க போயிட்டு சேகர் பாபு அவர்களுக்கு இங்க இருக்கிற துப்புரவு பணியாளர்களுக்கு என்ன தெரியும் அவரை பத்தி சொல்லுங்களேன். அவங்க குப்பையோட குப்பையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு முடிக்கிறாரு. அது மட்டும் தானா? இல்ல, இன்னும் நிறைய நடந்திருக்கு. எல்லாத்தையும் டீட்டெயிலா பார்ப்போமா? சரி, வெயிட் அண்ட் வாட்ச்.